எல்ல வணக்கம் இங்க இந்த பட்டாசெல்லாம் எல்லாம் வேஸ்ட்டு உங்களுடைய கைத்தட்டலுக்கு முன்னாடி இங்க கொளுத்துற பட்டாசெல்லாம் எல்லாம் வேஸ்ட் இட்லி கடை எனக்கு ஒரு தனி அனுபவம் ஒரு சந்தோஷமான அனுபவம் இந்த ட்ரைலர் பார்த்தீங்கல்ல ஆ அதில் ஹீரோயின் வந்து தனுஷை ஒரு முத்த கொடுக்குறாங்கல்ல பார்த்து அது எவ்வளோ சந்தோஷமாக அது குட்டியாக இருக்கும் அந்த முத்தம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும் ஆனால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ள அந்த முத்தம் மாதிரி நான் ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் மேலே வரும்போதே சொன்னார் கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார் கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்டுறாதீங்க கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னாரு எனக்கு தெரிஞ்சு இந்த ரொமான்ஸ் இருக்கு இல்லையா அந்த ரொமான்ஸ் தான் பெரிய ஹீரோயிசம் மக்கள் தலகம் எம்ஜிஆரை பார்த்தோம்னா அவர் என்னதான் ஆக்ஷன் மக்களுக்கு நல்லது என்ன சொன்னால் கூட அவருடைய ரொமான்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும் அந்த மாதிரி தனுஷ்கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறது அவருடைய மறைமுகமான வெளியில் சொல்ல முடியாத அந்த சந்தோஷமான ரொமான்ஸ் அதை நான் உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கிறேன் அதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அவ்வளோதான் மற்றபடி நீங்கள் அந்த ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க நான் அவரை பற்றி சொன்னது நான் நிறைய டைரக்டர்ஸ்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நிறைய டைரக்டர்ஸ்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன் அதில் ஒரு நாலஞ்சு பேரை மட்டும்தான் நான் டைரக்டர்னு அக்செப்ட் பண்ணிக்குவேன் மீது எல்லாருமே ரைட்டர்ஸாக இருப்பாங்க அந்த கதையை இந்த நாயகர்கள் மூலமாக அந்த கேமரா வழியாக எப்படி கொண்டு வர்றதுங்கிற மாதிரியான ஒரு டைரக்டர்ஸாக இருப்பாங்க ஆனால் சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த நடிகர்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்பை கொண்டு வரணும் அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராங்கனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசித்தேன் அதுக்கு அடுத்தபரியா அவர் வீட்டிலேருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்கக்குட்டி நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில் நடந்த ஃபங்க்ஷனில் நான் பேசும்போது சொன்னேன் தனுஷ் வந்து வந்தவுடனே என் தலையில் கை வச்சாருன்ட்டு அதை நான் வந்து ரொம்ப செல்லமாக அதாவது என்னென்னா அவர் அவர் மேடையில் பேசும்போது சொன்னார் பார்த்தி எல்லாத்தையும் வித்தியாசமாக செய்கிறீங்க இல்லையா அதனால் நானும் வந்து இந்த பார்த்தி பண்ண இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு அதை நான் ரொம்ப ரசித்தேன் தலையில் கை வச்சதை ரசித்தேன் டைலாக் இப்படி தான் பேசணும்னு சொன்னதை ரசித்தேன் முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது அந்த ஷூட்டிங்குள்ளே அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு ஒரு காதலி மாதிரி கவனிச்சிட்டே இருந்தேன் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப திருப்தி அவரோட பணி புரிந்த இந்த படம் இன்னும் நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது அவரை பற்றி சத்யராஜ் சார் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு நடிகர்கள் வந்து வாழ்க்கையில் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்தில் இருக்காங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுக்குடைய நிலை மாறிடுது இன்றைக்கி ஃப்ளைட்டில் நான் அவரோட வரும்போது சொன்னேன் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ரஜினி சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர் நான் நடித்த ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்துருந்தாங்க அவரை கேரவன் இல்லாமல் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க நான் அவரை பார்த்துட்டு போய் சார் இன்றைக்கி வாங்க சார் என்னுடைய கேரவுன்னு வந்து உட்காருங்கன்னு சொல்லிவிட்டு அவரை உட்கார வச்சேன் இந்த விஷயத்த சத்யராஜ் சார்ட்ட சொல்லும்போது சத்யராஜ் சார் சொன்னார் அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா சினிமாவே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு ஆனால் நான் சத்யராஜ் சார்கிட்ட உங்கள் எல்லோரும் முன்னாடியும் சொல்லிக்கிறேன் அவருடைய வாழ்நாள் அவருடைய கடைசி நாள் வரைக்கும் ஒரு பெரிய ஸ்டாராக மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைனு ஒரு நிலை வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது கோயம்புத்தூர்காரவங்களாம் சேர்ந்து இருந்துட்டால் கை தட்டலாம்ல அவரும் கோயம்புத்தூர் தானே நான் வந்து சத்யராஜர வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்தில் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு பட் அவர் வில்லன் அப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்கிட்ட பழகுறாரு அதாவது இப்போ என்கிட்ட பழகிறது பெரிய விஷயம் இல்லை அப்போவே என்கிட்ட இப்போ இருக்கிற மாதிரி அப்போ பழகினாரு அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர் அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன் மிஸ்டர் ஆகாஷ் பாஸ்கரனை பற்றி சொல்லணும் ஒரு படம் எடுக்கிறத விட அந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதை ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஜிவி பிரகாஷ் அவருடைய பாடல் வந்து பாருங்க ஜிவி பிரகாஷ் சொன்னா அந்த பிஜிஎம் நீங்க கொடுக்கற சவுண்டு தான் பிஜிஎம் இருக்கு அவருடைய பிஜிஎம் பிரமாதமா இருக்குன்னு சொல்லுன்னு பார்த்தா அவருக்கு பெயருக்கு பின்னாடி நீங்க கொடுக்குற பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு படத்துக்கு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் மூணு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கலாம்னா அதில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து ஜிவி பிரகாஷாக இருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஷயாஸ் சொல்லவே வேண்டாம் அவர் வந்து இன்றைக்கி ஏன் இவ்வளோ திருக்குறள் மாதிரி பேசினாரு எனக்கு தெரியல மேபி ஃப்ளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுங்கிற ஒரு விஷயமாக இருக்கலாம் பொதுவாக ஒரு ஹீரோயினை அழகாக்கிறதுக்காக ஒரு காஸ்டியூம் டிசைனரை வச்சுருப்பாங்க ஆனால் ஒரு ஹீரோயின் மாதிரி அழகாக இருக்கிற ஒரு காஸ்டியூம் டிசைனரை வச்சுருக்காது இந்தியாவிலேயே இந்த கம்பெனியில் மட்டும்தான் காவ்யா கிரண் கிரண் கௌஷிக் பிரசன்னா இப்படி ஒவ்வொருத்தர் பேராக சொல்லிகிட்டே போகலாம் ஜாக்கி குறிப்பாக அஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் ஒரு மிக சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க நான் ஏதாவது பெயர்களை விட்டு போயிருக்கலாம் கொஞ்சம் நேரம் ஞாபகப்படுத்தி நான் சொல்கிறேன் எனக்கு ஏதோ கேள்விகள் வச்சுருக்கீங்களா

தெரியுதா இப்போ நான் எதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் அவாய்ட் பண்ணனும் தெரிஞ்சதா காதலுக்கு அப்புறம் தான் சார் ஃப்ரெண்ட்ஷிப் காதலுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஷிப் ஏனா பிரேக் அப் பண்ணனும் இங்க தான் வரணும் இன்னொரு கேளுங்க சார் காதல் சாதல் சாதாரணம் சாதல் சாவுறது சாதல் சாதாரணம் காதல் சாதாரணம் புரியுதா கரெக்ட் சார் ரணன்னா சரிங்க நிறைய பேருக்கு ரணன்னா அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆ ஃப்ரெண்ட்ஷிப் சார் ஃப்ரெண்ட்ஷிப் அப்புறம் வரலாம் அடுத்து ஐயோ அவங்களை அவாய்ட் பண்றதே நம்ம வேலையா போச்சு சார் பாலிடிக்ஸ் சார் பாலிடிக்ஸ் அரசியல் தெரியும் பாத்தீங்களா சார் பாலிடிக்ஸ்ல பெரிய எதிர்பார்ப்பு சார் நான் சொல்றேன் நீங்க நினைக்கிறதா சொல்றேன் விஜயம் யார் வேணாலும் செய்யலாம் விஜயம் யார் வேணாலும் செய்யலாம் ஜெயம் உங்க கையில தான் இருக்கு நான் தான் சிஎம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆன்வர்ட்ஸ் வரலாமா சார் மொத்தமும் இட்லி கடை இட்லிக்கு தினிசு தினுசா செய்வாங்க சட்னி இட்லிக்கு தினுசு தினசா செய்வாங்க சட்னி இட்லி கடைக்கு தனுசு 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 மட்டுமே இனி ஓகே சார் கோவை சார் கோவை சார் கோவை கோவைக்கு ஒரு ஒரு ஆய்வு சொல்லுங்க சார் ஆடவருக்கு பிடித்தது பாவை ஆடவருக்கு பிடித்தது பாவை அனைவருக்கும் பிடித்தது கோவை அருமை அருமை இப்போ நம்மளோட தனுஷ் சார் ஆ சென்னை ரொம்ப பெருசு வட சென்னை தனுஷ் சார் ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல சார் என் ஃப்ரெண்ட் மாதிரியே கிடச்சிருக்கேன் அதை அவாய்ட் பண்ணுறீங்க நினைச்சேன் ஃப்ரெண்ட்ஷிப் இப்ப தனுஷ் சர்மையில் வச்சிருக்காங்க இல்லையா இந்த ரசிகர்கள் அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் இது டைட்டானிக் மாதிரி கவிழாத ஒரு ஷிப் இது ஆஹா வேற ஏதாவது கேட்கணுமா சார் சூப்பர் சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் சார் உண்மையிலேயே இந்த படத்தோட வெற்றி விழால மறுபடியும் உங்களோட வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் நன்றி வணக்கம்